எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் முன்னாடி போயிருக்கா, யார் யாரெல்லாம் பின்னடைவை சந்திச்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலிடத்தில் அர்ச்சனா. அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் 1,84,000 வாக்குகள். ஆனால் புதன்கிழமை வந்துருச்சு, இன்னும் 2 லட்சத்தையே தொடலை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம்தான். 54% இருந்த அர்ச்சனாவுடைய வாக்குகள் 51.50% வந்துவிட்டது. ஸோ குறையும் வாக்குகள். இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்து பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள், உள்ள கண்டஸ்டன்ஸ் பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள், ஏன் அர்ச்சனாவே மாயா தான் எனக்கு வந்து வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறது. என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாயா கூட ரொம்ப க்ளோஸ் ஆகி அவங்க பண்ணுற சில லீலைகள் இதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காமல் மாற்றி வந்து குத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது நமக்கு பார்க்கும் பொழுது. அதனால தான் அவங்களுடைய ஓட்டில் வந்து அவ்வளோ இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகுது. 3% அப்படிங்கிறது ஒரு நாளில் குறைவதற்கான சாத்தியமே வந்து கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அர்ச்சனாவுக்கு இவ்வளோ குறைஞ்சிருக்கிறதுக்கான காரணம் வந்து என்ன அப்படிங்கிறது தெரியல. மணிக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. 16% இருந்தால் 15.92 இருக்குது, 56,000 ஓட்டு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 2 மடங்கு அதிகமாக இருக்காங்க அர்ச்சனா, 2.5 மடங்கு கிட்ட இருக்காங்க. அடுத்து தினேஷ் இருக்கார், 40,000 வாக்குகள், 11% ஓட்டு. ஸோ இந்த மணி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி கேம் வந்து ஆடாமல் மிச்சவங்களை பற்றி சொல்லி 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 ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு குரூப்பில் உட்காந்து வந்து பேசிகிட்டே இருக்கிறது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சலிப்பு தட்டிருச்சு. இல்லாட்டி அவங்களும் வந்து ஒரு ஸ்டாண்ட் அவுட் பிளேயராக வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது தான். நான் இந்த வாரம் மட்டும் சொல்லலை, ஒரு 3 வாரமாகவே அவங்களுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமென்ஷனில் போகிறதுனால அவங்களுக்கு தலைகீழ் நின்று தண்ணி குடித்தாலும் அவ்வளோ ஓட்ஸ் வந்து இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணாது இவங்க 2 பேருக்கும் அப்படிங்கிறது தான். முடிஞ்சால் ஓட்டிங்கில் பார்க்கும்போது 16,000 வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்குது மணிக்கும் தினேஷுக்கும். மேபி தினேஷ் முன்னாடி இருக்கலாம், மணி பின்னாடி இருக்கலாம், அது எப்படின்னு தெரியல நமக்கு, சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து செகண்ட் பிளேஸுக்கு தினேஷ் இல்லை மணி கன்ஃபார்மாக வரலாம். மாயாவுக்கும் அதே தான் பொருந்தும். ஏன்னா 37,000 வாக்குகள் பெற்றிருக்காங்க, 10.4%. தினேஷுக்கும் இவங்களுக்கும் 3,000 வாக்குகள் தான். ஸோ இந்த 3 பேருமே நான் சொல்கிறேங்க, மணி, தினேஷ், மாயா, இந்த 3 பேரில் யாருனாலும் ரன்னராக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அர்ச்சனா வின்னர் தான் மக்கள் ஓட்டுப்படி நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து கமலா சார் என்ன சொன்னார் அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் மக்களின் ஓட்டுப்படி இதுதான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஓகேங்களா? விஷ்ணுவுக்கு ஓட்டு ரொம்ப கம்மி, 25,000 ஓட்டு தான், 7% தான் இருக்குது. விஜய் வர்மா இன்னைக்கு எலிமினேட் ஆகிட்டாரு, ஸோ முடிஞ்சு போச்சு. ஸோ டாப் 5 வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, மணி, தினேஷ், மாயா, விஷ்ணு, இதுதான் இப்போதைக்கு இருக்குது. பட் இவங்க எப்படி கேம் ஆட போகிறாங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ நமக்கு வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னா அர்ச்சனாவை கீப் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி கேங் வந்து புள்ளி பண்ணிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். இன்னும் வந்து ரெடி பண்ணி பிளான் பண்ணி புல்லட்டை வச்சு லோட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இன்னும் சுடுறது தான் பாக்கி. எப்போ சுட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, குறி வச்சுட்டானுங்க. இன்னும் அவங்க புள்ளி கேங்லேருந்து வந்தாங்கன்னா அர்ச்சனாவை போட்டு அடிக்கிறதுல குறியாக இருப்பானுங்க. இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் லைக் இந்த விக்கல், அப்புறம் ஏகப்பட்ட பேர் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே ஓட் ஃபார் மாயா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா இல்லையா? அது பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனுடைய இம்பாக்ட் அஃபிஷியலில் வரும். இன்னொரு ஒரு தில்லாலங்கடி பண்ணுறானுங்க, மிஸ்டு கால் ஓட்டு இருக்குல்ல, அதில் ஒரு நம்பரை வந்து இது பண்ணி விட்டு மாயாவுக்கு வர்ற மாதிரி அர்ச்சனாக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா மாயாவுக்கு போகும்.
இது தெலுங்குலாம் நடந்திருக்கு, நல்லா நோட் பண்ணுங்க. ஸோ அதனால் மிஸ்டு கால் ஓட்டு வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து எந்த நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதை ரூட் பண்ணுறானுங்களாம். அப்போ எந்த அளவுக்கு வந்து மாயாவுக்கு வாக்குகள் வந்து சேகரிக்கப்படுது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு பக்கம் வந்து கார்ப்பரேட், ஒரு பக்கம் வந்து கமல் சார், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்க நடிகர்கள், நடிகைகள், டாப்பில் இருக்கக்கூடிய இது மொத்தமாகவே சேர்ந்துட்டாங்க. மக்கள் இந்த பிக் பாஸ் பார்க்குற மக்கள் வந்து வெகுஜன பேர்களில் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி போடுறவங்க அர்ச்சனாக்கு ஏதோ போட்டுட்டு இருக்காங்க, தினேஷ் கொஞ்சம் போடுறாங்க, மணிக்கு போடுறாங்க. இந்த மாதிரி மாயாவுக்கு விழுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிளேவும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. But majority of the votes வந்து இந்த மாதிரி கேட்கப்படும் ஓட்ஸ் தான். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறதுல நம்ம வந்து பொறுமையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து விஷ்ணுக்கு எப்படியும் ஓட்டு ஏறாது, கடைசி இடத்துல அவர் இருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ டாப் 5 இதுதான் இப்போதைக்கு சினாரியோ. அர்ச்சனாவுக்கு வாக்குகள் குறையுது, மாயாவுக்கு கொஞ்சம் எகிருது அப்படிங்கிறது தான் சினாரியோ. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.